கவர்ச்சி நடிகையால் வீடு இழந்து சொத்து இழந்து நடுத்தருவுக்கு வந்த காமெடி நடிகர் யார்? அந்த நடிகர் வாங்க பார்க்கலாம். இந்த காமெடி நடிகர் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். இந்த காமெடி நடிகர் அம்மா makkalthilagam mgr நடித்த நினைத்ததை முடிப்பவன் படம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காமெடி நடிகர் பிறந்தார். தியேட்டரிலேயே பிறந்ததால் மிக பிரபலமானார். இது mgr காதுக்கு போனது. தன் படம் பார்க்கும் பொழுது பிறந்த குழந்தையை சும்மா விடுவாரா mgr? உடனே அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தையின் அம்மாவுக்கு 5000 ரூபாய் அனுப்பி வைத்து வாழ்த்துக்களை சொன்னார் புரட்சி தலைவர். அந்த காமெடி நடிகர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாலை ஓரத்தில் ஒரு டீ கடை வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்தி கொண்டு வந்தார். அப்போது இயக்குனர் அமீர் அவர் கண்ணில் இவர் படவே இவரை நடிக்க வைத்தார். அதன் பிறகு இயக்குனர் பாலா கண்ணில் பட அவரும் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தார். படத்தில் கஞ்சா குடிப்பதால் அவருக்கு கஞ்சா கருப்பு என்று பெயர் வந்தது. சில முன்னணி நடிகர்கள் படத்தில் நடித்தார். வளசரவாக்கத்தில் ஒரு 2 கோடி ரூபாயில் வீடு வாங்கினார். மருத்துவராக மனைவி அமைந்தார். அதன் பிறகு அவருக்கு ஆசை காட்டி அவருடைய நண்பர் ஒருவர் சொந்த படம் எடுப்பதற்கு ஆலோசனை சொல்லி படம் எடுத்தார்கள். படத்திற்கு ஃபைனான்ஸ் வாங்கிய இடத்திலெல்லாம் இந்த காமெடி நடிகர் கையெழுத்து போட்டு பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகவில்லை. இவர் நண்பர் அப்பாடா தப்பித்தோம் என்று ஓடியே போய்விட்டார். கடனெல்லாம் இந்த காமெடி நடிகர் மேல் விழுந்தது. அதே சமயம் இந்த காமெடி நடிகருக்கு மேனேஜராக இருந்தவர் பல செக்குகளில் கையெழுத்து போட்டு இவர் பணத்தை எல்லாம் ஆட்டை போட்டு விட்டார் என்று காமெடி நடிகர் புகார் சொல்லியிருந்தார். இதற்கிடையே இந்த காமெடி நடிகருக்கு மது குடிக்கும் பழக்கம் உண்டு. இரவு ஆனால் தன்னுடைய வீட்டில் மது அருந்தி கொண்டு உல்லாசமாக இருப்பார். இந்த நடிகருக்கு ஒரு கவர்ச்சி நடிகை மீது கண் இருந்தது. அந்த நடிகை பல படங்களில் நடனமாடிய நாகு என்ற நடிகை தான். இந்த காமெடி நடிகருக்கும் அந்த கவர்ச்சி நடிகைக்கும் சில படங்களில் சேர்ந்து நடித்தார்கள். மனம் கொத்தி பறவை படம் உள்பட. அப்போது இந்த காமெடி நடிகருக்கு இந்த கவர்ச்சி நடிகை மீது ஆசை பிறந்தது. பல சொத்துக்களை இழந்தார். இழந்த கவர்ச்சி நடிகை ஆந்திராவை சேர்ந்தவர். முடிந்தவரை சுருட்டி கொண்டு ஆந்திராவில் செட்டில் ஆகிவிட்டார். இப்பொழுது இந்த கவர்ச்சி நடிகையை நம்பி பணத்தை இழந்து மதுவுக்கு அடிமையாகி நண்பரால் சொந்த படம் எடுத்து சொத்துக்களை இழந்து வீடுகளை இழந்து மேனேஜரால் பணத்தை இழந்து இந்த நடிகர் இப்பொழுது வீட்டை விற்றுவிட்டு சொந்த ஊரிலேயே மனைவி பேச்சை கேட்டு நடக்கிறார். இந்த காமெடி நடிகர் சொந்த வீட்டை 2 கோடிக்கு விற்று கடனை அடைத்துவிட்டு இப்பொழுது வாடகை வீட்டில் மாதம் 25,000 ரூபாயில் சென்னையில் தங்கி வாய்ப்பு தேடுகிறார். படங்களும் அவ்வப்போதுதான் வருகிறது. எனவே நன்றாக வாழ்ந்த காலத்தில் மது மற்றும் மாதுவுக்கு அடிமையாகி நண்பர்கள் பேச்சை கேட்டு சொந்த படம் தொடங்கி பணத்தை இழந்து மேனேஜரால் ஏமாற்றப்பட்டு இப்போது இந்த காமெடி நடிகர் கண்கலங்கி நிற்கிறார்.